அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் J.Lalitha M.G.R. இன்று இப்போது வீடியோ எடுக்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகே, நான் J.Lalitha M.G.R Therinthu Kolvom சேனல்ல இருந்து நான் இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த தலைப்பு வந்து எதை பற்றினா, இந்தியா நாட்டில் உள்ள ஜம்மு காஷ்மீர்ன்ற இடம் இருக்குதுல்ல, ஜம்மு காஷ்மீர், அந்த இடத்துக்காக இப்போ எல்லாம் பிரச்சனை, சண்டை முன்பே இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. யார்? இந்தியாவும் பாகிஸ்தானும். ஸோ இந்த சண்டை ஓய்ந்த பாடு இல்லை, இன்னும் வந்து சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு நாட்டுக்கும் பிடிக்க மாட்டுது. ஏவுகணை தாக்குதல் யூடியூப்லலாம் போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தா எப்போ 1947 தொடங்குனது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு, பாகிஸ்தான் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சுதந்திரம் வாங்கி கொடுத்துச்சு. சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு அவங்க யூகே நாட்டுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் அவங்கெல்லாம் போயிட்டாங்க. அவங்க தானே பிரிட்டிஷ் அரசாங்கம் தானே வந்து இந்தியாவை ஆட்சி பண்ணுச்சு. அந்த காலத்தில் தான் எல்லாம் பிரச்சனை நிறைய இருந்திருக்கு. முன்னவே இருந்திருக்கு பிரச்சனை. யாருக்கு? இந்தியாவில் உள்ள முஸ்லீம் மக்களுக்கும் இந்து மதத்தை, இந்திய மதத்தை சேர்ந்த மக்களுக்கும் இந்தியாவில். ஸோ பெரிய பிரச்சனை வந்திருக்குது. அந்த காலத்தில் மத கலவரம்லாம் வந்திருக்குது. இந்து மக்களும் அவங்க இந்து மதத்தோட உரிமையை விட்டு கொடுக்கல. அவங்களும் வந்து மத கலவரம் பண்ணாங்க. முஸ்லீம் மக்களும் அதே நாட்டில் இருந்துக்கிட்டு மத கலவரம் பண்ணாங்க. எல்லாம் சண்டையாக இருந்திருக்கு போல் இருக்கு. சண்டைன்னு இல்லை, அதாவது பிரச்சனை வந்திருக்குது நாட்டில், கலவரம், ஒன்றுக்கு ஒன்று சத்தம் போட்டுக்கிட்டு இப்படி. ஸோ இப்படி இருந்திருக்காங்க. இந்தியாவிலேருந்து முஸ்லீம் மக்கள் தனியாக ஆன பிறகு, பக்கத்து நாட்டுக்கு போன பிறகு, அந்த படம் மேப்பில் பார்த்தது தெரியும். போன பிறகு அவங்க பாகிஸ்தான்னு பேரை வச்சுக்கிட்டு அவங்க தனியாக ஆட்சி பண்ணாங்க. ஸோ இப்போ அதுக்கு முன்னையே எல்லாம் அங்கே ஒன்றா இருக்கிறப்பயே பிரச்சனை வந்துருச்சு. இப்போவும் அங்கே பாகிஸ்தானில் தான் இருக்காங்க. அங்கே இருந்துக்கிட்டு அந்த ஜம்மு காஷ்மீர் இடம்னு ஒன்று இருக்குது. அது அந்த நாட்டு ஜம்மு காஷ்மீர் ராஜா அவர் எழுதி கொடுத்த, அவர் வந்து முன்பு அவர் ஜம்மு காஷ்மீரில் இருக்கிறப்ப இந்த பாகிஸ்தானுங்க தனியாக போயிட்டாங்களா, அதுக்கு பிறகு தனித்தனி நாடாக இருந்துச்சு இந்தியாவும் பாகிஸ்தானும். அதுக்கு பிறகு என்ன பிரச்சனை எப்படி வந்துச்சுன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அந்த ஜம்மு காஷ்மீர் இடம் ஒன்று இருக்குதுல்ல இந்தியாவில், மேற்பகுதியில் பார்த்தீங்கன்னா இருக்கும் ஜம்மு காஷ்மீர் இடம், லடாக்னு ஒரு இடம் இருக்குது, 3 இடங்கள். அந்த ஜம்மு காஷ்மீர் இடம்தான் வந்து உலகத்திலேயே மிகவும் அழகான இடம். வேற ஒரு நாடு, வெள்ளைக்கார நாடு ஒன்று இருக்குது, அதுக்கடுத்து இந்த நாடு தான் ஜம்மு காஷ்மீர். அந்த நாட்டில் உள்ள ராஜா ஹரி சிங்குன்றவர் இந்தியா பாகிஸ்தான் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அவர் என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு அந்த இந்திய அரசாங்கத்துக்கிட்ட மீட்டிங் போட்டு எல்லாம் ஒன்றா கலந்து பேசி ஜம்மு காஷ்மீர் அந்த இடத்த வந்து எழுதி கொடுத்துட்டாரு இந்தியாவுக்கு. ஸோ இந்தியா வந்து அந்த ஜம்மு காஷ்மீர் இடத்த வாங்கிக்கிச்சு. எதனால் வாங்குச்சுன்னா ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நான் படிச்சிருக்கேன், எல்லா இப்போ யூடியூப்லேயும் பார்த்து, அப்புறம்லாம் இன்டர்நெட்லேயும் எல்லாம் பார்த்து நான் எல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் நான் இப்போ இந்த யூடியூப்பில் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த இந்தியா வந்து ஜம்மு காஷ்மீர் இடத்த வந்து ஹரிசிங்கிட்டேருந்து எழுதி வாங்கிக்கிட்டாங்க அந்த காலத்தில். ஓகே, அது 1947 தான், 10வது மாதம் 26ஆம் தேதி இவர் ஹரிசிங் வந்து ஜம்மு காஷ்மீர் இடத்த, அவரோட நாட்டை அதை வந்து எழுதி கொடுத்துட்டாரு இந்தியாவுக்கு. நீங்களே பார்த்துக்குங்க இந்தியாவை, நீங்கள் வச்சுக்கோங்க இந்தியாவை அப்படின்னு, நான் மட்டும் ராஜாவாக இருக்கேன்ட்டு. ஸோ இப்படியெல்லாம் ஒப்பந்தம் போயிருக்குது. இந்த ஹரிசிங் இருக்கார்ல, அவர் அந்த நாட்டை எழுதி கொடுத்த பிறகு ரொம்ப பிரச்சனை வந்துருச்சு. யாருக்கு? அந்த பாகிஸ்தான் மக்களுக்கும் இந்தியா அரசாங்கத்துக்கும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ரெண்டுக்கும் படைங்க எல்லாம் ரொம்ப பிரச்சனை வந்துருச்சு. ஸோ இப்போ இது இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எழுதி கொடுத்த பிறகு பாகிஸ்தான் மக்கள் வந்து ஜம்மு காஷ்மீர் இடத்த விடலை, எங்களுக்கு அந்த இடம் வேணும்னு இவங்க வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க, எனக்கு கொடுங்க அந்த இடத்த அப்படின்னு. ஸோ அதோட வந்து சீனா நாடும் வந்து அந்த ஜம்மு காஷ்மீர், அந்த லடாக்னு ஒரு இடம் இருக்குது, அதுக்கு மேலே என்னமோ ஒரு சின்ன ஒரு இடம் இருக்குது, மே பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கும், இந்த பக்கம் ஓரமாக, அதை வந்து சீனா எடுத்துக்கிச்சு. இவங்க பாகிஸ்தான்காரங்க எங்களுக்கு அந்த இடம் வேணும், ஜம்மு காஷ்மீர் இடம் வேணும். இவர் ஹரிசிங்க அங்கே எழுதி கொடுத்துட்டாரு இந்தியாவுக்கு. ஸோ அப்போ வந்து நாடை வந்து அவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க இந்தியாவுக்கு அப்படின்னு அவங்களுக்கு ஆத்திரம்.
ஏன் எழுதி அவங்களுக்கு கொடுத்தாருன்னா அதுக்கும் காரணம் இருக்குது. ஹரிசிங் இருக்கார்ல, ஜம்மு காஷ்மீரில் உள்ளவர், அவர் வந்து அந்த காலத்தில் இருந்து இந்தியா கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எல்லாம் கூட்டாக இருந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க இந்தியா நாட்டோட. யார் இந்த ஹரிசிங், ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஹரிசிங் சுல்தான் வந்து இந்தியா அரசாங்கத்துக்கூட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருந்திருக்காரு. வர்றது போகிறது எல்லாம் இருந்திருக்குது, எல்லா கதையும் நடந்திருக்குது அந்த காலத்தில். ஸோ இப்போ வந்து இந்த இது வந்து அதாவது இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு, பாகிஸ்தானும் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு, தனித்தனி நாடு ஆன பிறகு இவங்க பாகிஸ்தான்காரங்களுக்கு ஏற்கனவே மனசில் வந்து என்ன இருந்திருக்கு, என்னன்னா நம்மளுக்கு அந்த ஜம்மு காஷ்மீர் இடம் வேணும், அந்த இடத்த நாங்கள் எப்படியாவது எடுத்துக்கணும். ஏன்னா அந்த சீனா வந்து எடுத்துக்கிச்சு இல்லை, அது ஒரு இடம். பாகிஸ்தான்காரங்க என்ன பண்ணாங்க, என்ன நினச்சாங்க, இந்த ஹரிசிங் வந்து இந்தியாவுக்கு அடிக்கடி போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க, நேருவை பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இந்தியாவுக்கு போக வர. ஸோ இப்போ ஏன்னா இப்போ இவர் ராஜா ஹரிசிங் இருக்கார், அவர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர், சிங் பேர் ஹரிசிங். அவங்க ஒய்ஃப் வந்தும் இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான். ராஜா ஹரிசிங் இருக்கார்ல, அவர் மனைவி பேர் வந்து தாரா தேவி. இவங்களும் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான். சிங் தான் இவங்களும் இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான். இந்த ஜம்மு காஷ்மீர் இடத்துல உள்ள சுல்தானும் ஹரிசிங்கும் அவங்க மனைவியும். ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்துலேயே எல்லாம் போய்கிட்டு வந்துக்கிட்டு எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக எல்லாம் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்த எல்லாம் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டு நாடும் ஜம்மு காஷ்மீரும் இந்தியாவும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த பாகிஸ்தான்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜம்மு காஷ்மீரை இந்தியாவுக்கு இது எடுத்துக்குமோ என்னமோன்ற பயத்தில் இவங்களுக்கு வந்து மனசில் வந்து பயம் உண்டாயிருச்சு. சீனா அதை எடுத்துக்கிச்சு இன்னும் ஒரு இடத்த. இப்போ இவர் ஹரிசிங்கும் மனைவியும் இங்கே வந்துக்கிட்டு இந்தியாவுக்கு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்த எழுதி கொடுத்துட்டா என்ன ஆகுறது, ஜம்மு காஷ்மீரை வந்து இந்தியா எடுத்துக்கிட்டால் என்ன பண்ணுறதுன்னு சந்தேகம் உண்டாகி அவங்க நினச்ச மாதிரியே எழுதி கொடுத்துட்டாரு ஹரிசிங் நாட்டை இந்தியாவுக்கு. ஸோ இப்போ அது அவங்க வந்து இது நடக்கும்னு எதிர்பார்க்கல, ஆனால் எழுதி கொடுத்துட்டாரு. ஏன் எழுதி கொடுத்தாங்கன்னா அது ஒரு கதை இருக்குது. ஜம்மு காஷ்மீர் ராஜா இருக்கார், அவர் இந்தியாவுக்கு வர்றது போகிறது போகிறது, அவங்க மனைவியை கூட்டிக்கிட்டு வர்றது போகிறது, ஏன்னா ரெண்டு பேரும் இந்து மதத்தை சேர்ந்தவங்க தானே. ஸோ இப்போ இப்படியே இருக்கிறப்ப இந்த இவங்க ஃப்ரெண்ட்லியாக இருந்ததெல்லாம் வந்து பாகிஸ்தான்காரங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஆனால் முதல்லயே எல்லாம் நாடு பிரிஞ்சிடுச்சு, பிரிட்டிஷ் அரசாங்கம் பிரிச்சிருச்சு. பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்துருக்காங்க. அவங்க வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு அவங்க நாட்டை விட்டு வெளியே வரப்ப என்ன பண்ணிட்டாங்க, வெளியே வர்றதுக்கு முந்தி 47க்கு பிறகு ரெண்டு நாடையும் முஸ்லீம் மக்களை தனியாக்கிட்டு அவங்கள தனியாக அனுப்பிட்டாங்க. இந்தியா வந்து தனியாக இருந்துச்சு, பாகிஸ்தான் தனியாக போச்சு. பாகிஸ்தானை அவங்களே வச்சுக்கிட்டாங்க பேர் தனியாக. இந்தியாவிலிருந்து தனியாக முஸ்லீம் மக்கள் போய் அவங்களுக்குன்னு ஒரு நாடை உருவாக்கிக்கிட்டு அவங்க தனியாக இருந்து ஆட்சி பண்ணாங்க பார்த்தீங்க. இந்தியாவுக்கு பக்கத்தில் பாகிஸ்தான் இப்போ இருக்கிற இடம், அந்த இடம், அந்த இடத்துல இருக்கிறப்ப தனியாக பிரிஞ்சு போன பிறகு அவங்க வந்து அவங்க சுதந்திரமாக தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்க நாடு எல்லாம் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ஒரு பிரச்சனை அதுக்கு பிறகு இல்லை, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை எதுவுமே இல்லை. என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, தனியாக போனதும் எல்லாம் நல்லா தான் இருந்தாங்க ரெண்டு நாடும். ஜம்மு காஷ்மீர்னால சண்டை சண்டை சண்டைன்னு 1965 ஒரு பெரிய சண்டை வந்துச்சான். அதுக்கு பிறகு 1900க்கு பிறகு இடையில ஏதோ ஒரு போர் வந்துச்சான். எல்லாத்துலேயும் இந்தியா தான் ஜெயிச்சான். இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா நிறைய ஆர்மீஸ்லாம் வச்சுருக்காங்க இந்தியா. பாகிஸ்தான்கிட்ட ரொம்ப குறவாச்சு அந்த காலத்தில். பாகிஸ்தான் வந்து பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்குது. ஆனால் வந்து படைங்கெல்லாம் ஒரு மிலிட்ரி படைங்க, ஒரு சண்டை போடுறதுக்குள்ள அந்த மிலிட்ரி வாகனங்கள், அப்புறம் வந்து இன்னும் மற்ற மற்ற பாம்பு, அட்டமிக் பாம்பு, இன்னும் ஏவுகணைகள், ஜெட் போர் விமானம், மேலே பறக்கும் சண்டை போடுற விமானம், ஃபைட்டர் ஜெட் ஃபைட்டர் விமானம், அது கூட எல்லாம் குறவான். யூடியூப்லலாம் பேசிக்கிறாங்க, இந்தியா கிட்ட இவ்வளோ இருக்குது, பாகிஸ்தான் கிட்ட இவ்வளோ குறவாக இருக்குது. இந்த ரெண்டில் வந்து பார்க்க போனால் இந்தியாவுக்கு தான் வந்து, அதாவது மிலிட்ரி சண்டை போடுற ஆயுதங்களை அதிகமாக வச்சிருக்கிற நாடு, பவர்ஃபுல்லான நாடு வந்து இந்தியா தானே யூடியூப்பில் வீடியோவில் போட்டு எல்லாம் சொல்லிக்கிறாங்க. இந்தியா வந்து இப்போதைக்கு எல்லா ஆதரவும் இருக்குது. இருந்தாலும் காஷ்மீர் இடம் வந்து இந்தியா தான் வச்சுருக்குது. ஜம்மு காஷ்மீர் இடம் வந்து அவங்களுக்கு கிடைக்கல. யாருக்கு கேட்டு ஃபைட் பண்ணியிருக்காங்க ஹரிசிங் ராஜா கிட்ட, எங்களுக்கு அந்த இடம் வேணும்னு. ஆனால் கொடுக்கல. பாகிஸ்தானுக்கு அதில் ஒரு இடம் கூட கிடைக்கல. ஸோ அந்த அந்த கோபத்தினால நினைக்கிறேன் அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டமாக இருந்திருக்கும். அதனால வந்து ஏன்னா ஆரம்பத்தில் நான் சொல்கிறேன், அதனால நான் நினைக்கிறேன், நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த இடம் வந்து கேட்டு கொடுக்கல. பாகிஸ்தான்காரங்க நினச்சபடியே அவங்க என்ன சந்தேகப்பட்டாங்களோ அது நடந்து போச்சு. ஹரிசிங் இந்தியாவுக்கு வர போக இருந்து கூட்டாளியாக இருந்து கடைசியில் கூட்டாளியாக இருந்துக்கல, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருக்காங்க. ஸோ இப்போ நாட்டை எழுதி கொடுத்துட்டாரு. அவங்க வந்து முதல்ல வந்து இப்போ சும்மா போய்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்படி தான் கதை நடந்திருக்கு ஆரம்பத்தில். இவங்களை வந்து உலகம் முழுவதும் எல்லாம் கெட்டவங்களா ஆக்கிட்டாங்க. இப்படி தான் பண்ணியிருக்கணும். ஜம்மு காஷ்மீர் இடம் வந்து பாகிஸ்தான்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால தான் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஏதாச்சும் ஒரு நியூஸ்க்கு இது காதில் எட்டிருக்கோம். எப்படின்னா, இவங்க அங்கே போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறனால சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆரம்பத்தில் ஒரு செய்தியை, பொய் செய்தியை உண்டாக்கி இருப்பாங்க. சண்டை போடுறதுக்கு தான் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க, நாட்டை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு உலகம் முழுதும் தெரிஞ்சு போய் அவங்கள வந்து பாகிஸ்தான்காரங்களை கெட்டவங்கன்னு முத்திரை குத்திக்கிட்டாங்க. சண்டை போடுறதுக்காக வந்திருக்காங்க அப்படி இப்படின்னு எல்லாம் காதுக்கு நியூஸ் எட்டுனதும் அவங்க உண்மையாகவே மிஷின் கன்னெல்லாம் கொண்டு வந்து இதில் ஜம்மு காஷ்மீர்லலாம் இறக்கி அங்கே போய் அப்படியே எல்லாம் ரவுண்டு பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சாங்கன்னு ஒருத்தங்க இன்னொருத்தங்க சொன்னால், அப்போ நீ நான் ஒன்றும் பண்ணாதப்ப நீ வந்து எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறியா, உங்களுக்கு வந்து அங்கே நாட்டில் வந்து நாட்டை பிடிக்கிறதுக்கு வந்திருக்கேன்ட்டு, சண்டை போடுறதுக்கு வந்திருக்கேன்ட்டு, ஸோ அதை நான் உண்மையாக்குறேன் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். பாகிஸ்தான்காரங்க சண்டை போடுறதுக்கு ஜம்மு காஷ்மீரில் போயிருக்காங்க. ஆனால் போயிட்டு சுற்றிக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. ஹரிசிங் வந்து இவங்க வந்து இந்தியா இவங்க பாகிஸ்தான்காரங்க அங்கே வந்து ஜம்மு காஷ்மீரில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு இங்கே வந்து இந்தியாவில் சொல்கிறப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வந்து இந்தியாவில் உள்ளவங்க, பொலிட்டிக்கில் உள்ளவங்க, இந்த நேரு இருக்காரல்ல அவங்க, இப்போ இவங்களுக்கும் வந்து இந்த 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 சந்தர்ப்பம், இவங்களும் வந்து இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்களுக்கும் இந்தியாவில் உள்ளவங்களுக்கும் வந்து இந்தியாவில் உள்ள அரசாங்கத்துக்கும் வந்து ஜம்மு காஷ்மீரை அடையணுன்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருந்திருக்கு. ஆனால் ஹரிசிங்கிட்ட காட்டிக்கல. அவர் வந்து சொன்னதுனால இந்தியா வந்து இதுதான் சமயம், நம்ம இவர் இப்படி சொல்கிறதுனால பாகிஸ்தான் படைங்க அங்கே வந்து சண்டை போட்டிருக்காங்கன்னு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம வந்து அந்த படைகளை வந்து அவங்க பாகிஸ்தான் படைங்க வந்து உள்ளுக்கு புகுந்துட்டாங்கல்ல, ஜம்மு காஷ்மீரில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்கள எப்படியாவது வந்து பாகிஸ்தான்காரங்களை ஜம்மு காஷ்மீர்லேருந்து வெளியாக்கிட்டு பிறகு வந்து அந்த நம்ம எடுத்துக்கலாம் அந்த நாடை அப்படின்ட்டு இந்தியா அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு. மிலிட்ரி ஆர்மி எல்லாம் வந்து இறங்கி எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, சண்டை போடுறாங்க. அதாவது இது உண்மையாக என்னான்னு தெரில. அங்கே வந்து ரொம்ப வன்முறைகள், ரொம்ப அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். சண்டை போட்டுக்கிட்டு, அப்புறம் வந்து கொலை பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது, பெண்கள் விஷயத்தில் வந்து அவங்க ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டாங்களாம். யார்? பாகிஸ்தான்காரங்க. இதெல்லாம் கதை கதை அந்த காலத்தில். இவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, இந்திய அரசாங்கம் ஹரிசிங் வந்து இங்கே சொன்னதும் இந்திய அரசாங்கத்துக்கிட்ட, நேருக்கிட்ட சொன்னதும் அரசியல் உள்ளவங்ககிட்ட. ஸோ இப்போ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு இந்திய அரசாங்கம் அந்த படைகளை உங்கள் நாட்டில் உள்ள ஹரிசிங்கிட்ட சொன்னாங்களாம், உங்கள் நாட்டில் உள்ள படைகளை நாங்கள் வெளியாக்கிறோம், எங்கிட்ட படைபலம்லாம் நிறையா இருக்குது, நிறைய ஆதரவு இருக்குது எங்கள் நாட்டுக்கு. ஸோ நாங்கள் வந்து அந்த அந்த பாகிஸ்தான் படைகளை ஜம்மு காஷ்மீர்லேருந்து நாங்கள் வெளியாக்கிறோம், நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படி நாங்கள் அந்த படைகளை வந்து பாகிஸ்தான் படைகளை வந்து வெளியாக்கிட்டா உங்கள் ஜம்மு காஷ்மீர் நாட்டிலேருந்து, அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணணும், உங்கள் நாடு ஜம்மு காஷ்மீரை நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுக்கு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு எழுதி கொடுக்க சொல்லிட்டாங்களாம். இவர் ஹரிசிங்கிட்ட சொல்லி எழுதி கொடுக்க சொல்லிட்டாங்களாம் இந்திய அரசாங்கம். அப்புறம் அவர் என்ன பண்ணிக்கிட்டாரு, சரி அப்படின்னு நாட்டை அது ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டார், எழுதி கொடுத்து ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டார். சரி, நான் வந்து எங்களுக்கு வந்து அந்த பாகிஸ்தான் படையை ஜம்மு காஷ்மீர்லேருந்து வெளியானா போதும், அதுதான் முக்கியம், அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இவங்க யாராவது போய் உள்ளுக்கு ஜம்மு காஷ்மீர் நாட்டுள்ள போய் பார்த்தாங்களா? மிலிட்ரி படைகளோட எல்லாம் மிஷின்களில் சுட்டுக்கிட்டு இல்லை இருக்குமா என்னன்னு அதுவும் தெரில. இதெல்லாம் இந்த உண்மையாக பொய்யான்னு தெரில. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்கிட்டாங்க, வன்முறைகள் பண்ணாங்க ஜம்மு காஷ்மீரில், இப்படி இப்படி பண்ணாங்க, இப்படி இப்படி பண்ணாங்க, ரொம்ப கொடுமை பண்ணாங்க, பெண்கள் விஷயத்தில் கூட ரொம்ப மோசமாக எல்லா நாட்டில் நடந்துக்கிட்டாங்க, ரொம்ப வன்முறை பண்ணியிருக்காங்க, ரொம்ப அநியாயம் பண்ணியிருக்காங்க. இப்படி இப்படின்னா இந்த விஷயம்லாம் வந்து பாகிஸ்தான்காரங்களுக்கு வந்து காதில் எட்டுச்சுன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். சுமையாக இல்லாமல் இருந்திருக்கலாம், சும்மா போயிட்டு வந்திருக்கலாம். ஸோ இப்போ இது ஆரம்பத்திலேயே வந்து அவங்களுக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்குனது யார்? இந்த ஹரிசிங்கும் மோசமான ராஜா. இந்த இந்திய அரசாங்கத்தில் உள்ள அரசாங்கம் அந்த சமயம் நேருவாக இருந்தார், அவரு கூட எல்லாம் வேலை செஞ்சவங்க பொலிட்டிக்கல் உள்ளவங்க அதுங்களும் மோசம். பேரை வந்து எல்லாம் கெடுத்து குட்டிச்சவராக்கி கடைசியில் பேரே கெட்ட பேராக்கிட்டாங்க. அந்த ஆத்திரத்தில் தான் அதுக்கு பிறகு மிலிட்ரி ஆர்மியோட போய் சண்டை போட்டிருக்காங்க. இந்திய அரசாங்கம் போய் அங்கே சண்டை போட்டுச்சுல்ல, யார் யாரெல்லாம் சண்டைக்கு வந்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு சண்டை போட்டிருக்குது பாகிஸ்தான். அப்படி இப்படியே சண்டை போட்டு பாகிஸ்தான்காரங்களை வெளியாக்கிட்டாங்களாம். பாகிஸ்தான்காரங்களை ஜம்மு காஷ்மீர்லேருந்து வெளியாக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு வெளியான பிறகு இப்போ வரைக்கும் சண்டை இன்னும் விடல, ரெண்டு நாடும். இப்போவும் பாகிஸ்தான் நாடு எனக்கு அந்த இடம் வேணும், இப்படி இருக்காங்க பாகிஸ்தான்காரங்க. இப்பவும் விடல, எங்களுக்கு இன்னும் அந்த ஜம்மு காஷ்மீர் இடம் வேணும்ன்ட்டு ஒரே முடிவாக இருக்காங்க. ஹரிசிங் எழுதி கொடுத்த பிறகு எப்போ ஒப்பந்தம் எழுதி கொடுத்தாங்களோ 10வது மாதம் 1947 26ஆம் தேதி அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்தியாவுக்கு தான் ஜம்மு காஷ்மீர் சொந்தம். இந்தியாவில் ஒரு இடமா ஜம்மு காஷ்மீர் இருக்குது. ஸோ அப்போ இது இந்தியாவோட நாடாக போச்சு. இப்போ அந்த இடத்துக்கு இவங்க விட மாட்றாங்க பாகிஸ்தான்காரங்க. எங்களுக்கு அந்த இடம் வேணும். எத்தனை வருஷம் சண்டை போட்டிருப்பாங்க. சண்டை போட்டு போட்டு வலுத்து போயிருக்கோம். இன்னமும் விடல. சண்டை சண்டை சண்டைன்னு ரெண்டு நாடும் அடிச்சுக்கிட்டு கிடக்குதுங்களே ஜம்மு காஷ்மீருக்கு. இப்படி இருந்தால் இந்த சண்டைக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிருமே. இன்னும் எத்தனை, இன்னும் 100 வருஷம், 200 வருஷம், 300 வருஷம் அந்த சண்டை நடக்க போகுதா? சீனா எப்படி எழுதி வாங்கினானுங்க? அதெல்லாம் விட்டுட்டாங்கல்ல. ராஜா வந்து தன் தாய் நாட்டை வந்து அந்நிய நாட்டுக்கு எழுதி கொடுக்கலாமா? இந்தியா நாடு வாங்கலாமா? ஒரு ராஜா எழுதி கொடுக்கலாமா இந்தியாவுக்கு? எழுதி கொடுத்தா அதுக்கு என்ன பேர்? நாட்டை வித்தாரா? மற்றவங்களுக்கு எழுதி கொடுத்தா நான் இன்னையிலேருந்து என் நாடு இந்தியா நாட்டுக்கு அடிமை, உங்களுக்கு சொந்தம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாரு. எங்கள் நாட்டில் உள்ள படைகளை, பாகிஸ்தான் படைகளை வந்து நீங்கள் வந்து சண்டை போட்டு வெளியாக்குனா நான் உங்களுக்கு வந்து நாட்டை எழுதி கொடுக்குறேன்னு இவர் ஒப்பந்தம் பண்ணலாமா? எவ்வளோ பெரிய தவறு. நாட்டை இன்னொருத்தங்களுக்கு வந்து அடகு வைக்கலாமா? இன்னொருத்தங்களுக்கு வந்து எழுதி கொடுக்கறதுக்கு பேர் என்ன? நாட்டை விற்கிற மாதிரி தானே மற்றவங்களுக்கு பண்ணலாமா? அப்படியே ஹரிசிங் நாட்டு பிரச்சனைனால அவர் எழுதி கொடுத்தாரு இந்தியாவுக்கு. எழுதி கொடுத்தாரு, எங்கள் நாட்டை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாரு ஒப்பந்தம் பண்ணி. சரி, இதே மாதிரி பிரச்சனை இந்தியாவுக்கு வந்துருந்துச்சுன்னா இந்தியா எழுதி கொடுக்குமா? எங்கள் இந்திய நாடு இருந்தா நீங்கள் வச்சுக்கோங்க. அவர் நிலைமையில இவங்க இருந்தால் அந்த மாதிரி இந்திய அரசாங்கம் சொல்ல முடியுமா? நான் இப்போ சண்டை நடக்கிறதுக்கு காரணம் ஜம்மு காஷ்மீரில் அந்த காலத்தில் ஆட்சி பண்ண ராஜா ஹரிசிங், அவர் மேலே தான் மிஸ்டேக்கு. அது மட்டும் இல்லை, ஹரிசிங் சொன்னதுனால அந்த படைங்க, அந்த பாகிஸ்தான் படைகளை வந்து வெளியாக்குங்க நாட்டை விட்டுன்னு சொன்னதுனால இந்தியாவும் துணிச்சலாக போய் அவங்கள வெளியாக்குச்சுல்ல, சண்டை போட்டு. சண்டை போட்டு வெளியாக்கிட்டு நாட்டை உங்கள் நாட்டை எங்களுக்கு எழுதி கொடுக்கணும்னு கேட்டுட்டாங்களே, நாங்கள் பார்த்துக்குறோன்னு. இவங்களும் இந்திய அரசாங்கமும் அந்த சமயத்தில் வந்து கேட்டது வந்து தவறு தானே. இன்னொருத்த நாட்டை வந்து நம்ம சொந்தமாக்கிக்கிறதுக்கு பார்க்குறோமே, இந்த ஒரு சின்ன சண்டைனால நம்ம இப்படி சொல்கிறோமே, இது தவறுன்னு இந்திய அரசாங்கம் அந்த காலத்தில் நினச்சிதா? இடம் கிடைச்சா போதுன்ட்டு எல்லாம் காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஜம்மு காஷ்மீரில் எவ்வளோ பேர் இருக்காங்க முஸ்லீம் மக்கள்னா 68%. லடாக்கு, ஜம்மு காஷ்மீர் இதில் எல்லாம் மொத்தமாக சேர்த்து 96% முஸ்லீம் மக்கள். அந்த பாகிஸ்தான்காரங்க வந்து ஆரம்பத்திலேயே வந்து அந்த ஜம்மு காஷ்மீர் இடம் வேணும்னு ஏன் வந்து ஃபைட் பண்ணாங்கன்னா, அந்த ஜம்மு காஷ்மீரில் முஸ்லீம் மக்கள் அந்த 3 இடம், லடாக் ஒன்று, அப்புறம் ஜம்மு ஒன்று, காஷ்மீர் ஒன்று, இதிலெல்லாம் மொத்தம் வந்து 96% முக்கால்வாசி பேர் வந்து எல்லாம் முஸ்லீம். முஸ்லீம் மக்கள் அதிகமாக இருக்கிறதுனால ஜம்மு காஷ்மீரில் நாங்கள் வந்து அந்த ஜம்மு காஷ்மீர் இடத்த விட்டு கொடுக்க முடியாது. முஸ்லீம் மக்கள் வாழ்கிற நாடுனால நாங்கள் முஸ்லீம் நாடு, அதனால அந்த இடம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஃபைட்டு இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சண்டை ஓய மாட்டுதே, இப்படியே அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்களே. இதில் வேற பகல்காம் தாக்குதல் வேற. இந்த வருஷம் 4வது மாதம் பகல்காம் தாக்குதல். அந்த காஷ்மீரில் ஒரு இடம் இருக்குதுல்ல, சுற்றுப்பயணிகள் வர இடம், அதில் வந்து சண்டை வேற போட்டுட்டாங்க போல இருக்கு. அது யாருன்னே தெரில, முகமூடி கொள்ளைக்காரர்கள். அது வந்து நிச்சயமாக வந்து அது கண்டிப்பாக வந்து இதாக இருக்காது, பாகிஸ்தான்காரங்களாக இருக்க வாய்ப்பு இல்லை. பகல்காம் தாக்குதலில் அது வேற யாரோ உள்ளுக்கு புகுந்துருக்காங்க நாட்டுக்குள்ளே. பாகிஸ்தான் படைகள் மாதிரி, பாகிஸ்தான்காரங்க மாதிரி எல்லாம் உடுப்பு போட்டுக்கிட்டு முகமூடி கொள்ளைக்காரனுங்க மாதிரி போய் பகல்காம் இடத்துல இந்த சுற்றுப்பயணிகள் வர்ற வந்து எல்லாம் சுற்றி பார்க்குற இடத்துல சுற்றுப்பயணிகள் வந்திருக்காங்க. வந்து ஜம்மு காஷ்மீரில் எல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப வேற யாரோ முகமூடி கொள்ளைக்காரங்க வந்து எல்லாம் சண்டை போட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் கொண்டிருக்காங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து பாகிஸ்தான்காரங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வேற யாரோ இல்லை நாட்டுக்குள்ளே வந்து முகமூடி கொள்ளைக்காரனுங்க மாதிரி வந்து அங்கே பகல்காம்ன்ற இடம் இருக்குது காஷ்மீரில், சுற்றுப்பயணிகள் அதிகமாக வந்து சுற்றி பார்க்குற இடம். அந்த இடத்துல ஆளுங்க வந்து எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க. அப்போ போய் உள்ளுக்கு போய் எல்லாம் அந்த இடத்துல பகல்காம்ன்ற இடத்துல போய் சண்டையை போட்டு ரொம்ப பேரெல்லாம் இறந்துருக்காங்க. பழி வந்து பாகிஸ்தான் மேலே தான் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க தான் இப்படி பண்ணிட்டாங்கன்னு இந்தியா நினைக்கிது நினைக்கிறேன். அப்படி தான் இருக்கணும். Thanks for வாட்சிங் my video வியூவர்ஸாக. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் வீடியோ யாருமே லைக்கே பண்ணுறதில்ல, ஏதோ 1-2 தான் லைக் பண்ணுறாங்க. வீடியோ பார்க்குறது குறைவு. யூடியூப் எல்லாத்துக்கிட்டையும் அப்படியே காட்ட மாட்டுது. பார்க்கறது வியூவர்ஸ் அளவு குறைவு, வாட்ச் ஹவரும் குறைவாக இருக்குது.
ஸோ இப்போ என் சேனல் இன்னும் மானிட்டைசேஷன் ஆகலை, இப்படியே தான் இருக்குது. 3 வருஷம் 3 மாதம் ஆகுது, இன்னும் மானிட்டைசேஷன் ஆகலை. இப்போ நல்ல வீடியோ தான் எடுக்கிறேன் கொஞ்ச நாளாக, அது கூட ஆள் பார்க்குறதில்ல. கொஞ்சம் பேர் பார்த்ததோட அப்படின்னு பண்ணிடுவாங்க. நானும் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். இப்போ எவ்வளோ நேரம் நான் பேசியிருக்கேன், இது எடிட்டிங் பண்ணி கொஞ்சமாக கொண்டு சின்ன வீடியோவாக கொண்டு வரணும். ஓகே விவாசா, யார் யார் கொஞ்சம் பேர் பார்த்தாலும் சரி, கொஞ்சம் கூட பேர் பார்த்தாலும் சரி, யூடியூப் கொண்டு போய் கொஞ்சம் பேர்கிட்ட காட்டி வியூவர்ஸ் கூடினாலும் சரி, குறவாக இருந்தாலும் சரி பரவாயில்ல. இந்தியாவில் பிறந்தவங்களுக்கு தான் வந்து இந்தியாவில் உள்ள யூடியூபர்ஸ்க்கு தான் வீடியோ எல்லாம் நிறைய வியூ போகுது. நான் மலேசியாவில் இருக்கேன், என் வீடியோ வியூ போக மாட்டுது. நல்ல வீடியோ போட்டாலும் கொண்டு போய் காட்ட மாட்டுறாங்க யூஎஸ்ஏ யூடியூப் டீமு. இவ்வளோ தான். Thanks for வாட்சிங் my video வியூவர்ஸாக. இதோட நான் படிக்கிறேன். ஓகே, நிப்பாட்டுறேன், ஸ்டாப் பண்ணுறேன். Okay, bye bye.